நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலத்தில் இறுதியாக தொழுவித்த மஃரிப் தொழுகையில் ஓதிய அத்தியாயம் எது? ஆப்ஷன் ஏ வல் முர்சலாத்தி உர்ஃபான், பி வத்தீனி வசைத்தூனி, ஆப்ஷன் சி வஸ்ஸமாயி வத்தாரிக், ஆப்ஷன் டி குல் ஹுவல்லாஹு அஹத். உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு. நேரம் முடிய போகுது.
ஆப்ஷன் ஏ வல் முர்சலாத் உர்ஃபான் 77வது அத்தியாயத்தை ஓதினார்கள்.
வல் முர்சலாத்தி உர்ஃபான் என்றது தான் சரியான பதில்ன்றதை உறுதியாக சொல்றீங்களா?
ஆமாண்ணா.
கரெக்டான பதிலா? மாஷா அல்லாஹ். ஆதாரம் நூல் புகாரில 763வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: நான் வல் முர்சலாத்தி உர்ஃபான் எனும் குரானின் 77வது அத்தியாயத்தை ஓதுவதை என் தாயார் உம்முல் பல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செவியுற்றார்கள். அப்போது அவர்கள், என் அருமை மகனே, அல்லாஹ்வின் மீதானையாக நீ இந்த அத்தியாயத்தை ஓதி எனக்கு ஒன்றை நினைவுபடுத்தி விட்டாய். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுகையில் இந்த அத்தியாயத்தை ஓதை கேட்டதை நான் இறுதியாக அவரிடமிருந்து செவியேற்றேன் என்று கூறினாங்க என்ற அந்த செய்தியை இந்த ஹதீஸ்ல பார்க்க முடியுது.